ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி ஜிஆர் ப்ரொமோட்டர்ஸோட சப்ஸ்கிரைபருக்காக ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி வந்திருக்கு. இந்த பூமி டோட்டல் ஏரியா பத்து ஏக்கர் எம்டி பூமி. கிணறு சர்வீஸு எல்லாமே இருக்குது. ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. ஏழரை ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா பெதப்பம்பட்டிங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு இந்த தோப்புக்கு அடுத்தது வந்து ரோடு, ரோட்லேருந்து இது ரெண்டாவது பூமி. முப்பது அடி ரோடு இருக்குது. வழி வந்து முப்பது அடி வழி. விவசாயத்துக்கு அருமையான பூமி. தென்னங்கன்று போகிறவங்களும் சூப்பரான இடம். சுற்றியுமே தோப்பு தான். அது பக்கத்தில் இவங்கெல்லாம் வந்து இப்போ தான் தோப்பு பண்ணியிருக்கிறாங்க. கன்று வந்து சூப்பராக வந்திருக்கு. தோப்பு பண்ணுறவங்களுக்கு அருமையான இடம். இந்த ப்ராப்பர்ட்டியோட விலை ஒரு ஏக்கர் முப்பத்தி எட்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. பத்து ஏக்கர் டோட்டலாக. விவசாயத்துக்கு சூப்பர் பூமி, அருமையான இடம், நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு இடம். ஏன்னா பக்கத்தில் செக் டேம் இருக்குது, உப்பார் டேமுக்கு போகக்கூடிய ஆறும் ஓடையும் இருக்குது. செக் டேம் இருக்கிறதுனால இந்த பகுதியில் எப்போவுமே தண்ணி இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி யாருக்காவது தேவைப்படுதுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Double nine seven six eight zero five seven two three. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.